Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் ரீசெண்டாக நான் கொல்லிமலை தானியங்களை பற்றி ஒரு மூணு வீடியோ நாலு வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோக்கள் அனைத்துக்குமே வந்து நீங்கள் மிகப்பெரிய அளவில் எனக்கு ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அந்த ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகளை நான் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நான் பார்த்தீங்க அப்படின்னா கொல்லிமலைக்கு நான் அடிக்கடி போவேன். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறதும் நான் கொல்லிமலைக்கு போன ஒரு சமயத்தில் எடுத்த வீடியோ தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே மிளகு தோட்டம், சோம்பு, சீரகம், எள்ளு இந்த மாதிரி நிறைய தோட்டங்களை நீங்கள் பார்க்க முடியும். நான் நடந்து போகிற பாதையில் நிறையா இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளே நேரடியாக தன்னோட விவசாய நிலத்தில் விளைஞ்ச தானியங்களை வந்து சின்ன சின்ன கடைகளை போட்டு சேல் பண்ணுறதையும் நீங்கள் பார்க்க முடியும். இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களால் அதை நிச்சயமாக பார்க்க முடியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக விவசாயிகள்கிட்ட வாங்கும்போது நமக்கு மிக குறைந்த விலையில வாங்க முடியும். நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், வியாபாரிகள்ங்கிறவங்க எப்பவுமே வியாபாரத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் விவசாயிகள் அப்படி கிடையாது. விவசாயிகள் மக்களுக்கு தகுந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேருக்கு ஏற்ற இறக்கம் பார்த்து தான் கொடுப்பாங்க. அதனால விவசாயிகள்கிட்ட வாங்குறோம் அப்படின்னா நாம் எதிர்பார்க்குற ரேட்டுக்கு நிச்சயமாக வாங்க முடியும். ஆனால் அதையும் கூட நம்ம கேட்ட உடனே அவங்கள ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நாம் எந்த அளவுக்கு பேசுகிறோமோ அதை வச்சு தான் நம்மளால் விலையை குறைச்சி வாங்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் கொல்லிமலையில் மிளகு மட்டும்தான் பச்சையாக வாங்கி பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கிடையாது நண்பா. அதே மாதிரி கொல்லிமலையில் நிறையா பச்சையாக வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான பல பொருட்கள் இருக்குது. அதாவது தானிய பொருட்கள். அதுலலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வருமானம் கொட்டி கிடக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்களால பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஏன்னா கொல்லிமலைக்கு மேலே விவசாயிகள் மெயினாக வந்து விவசாயம் பார்த்து அதை குறைஞ்ச விலைக்கு விற்கிறது தான் பார்ப்பாங்களே தவிர நம்மளை மாதிரி ஒரு பிஸ்னஸ் மோட்டிவில் அதை மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்க மாட்டாங்க. அந்த வேலையை தான் நாம் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நான் வந்து பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி மிளகு மட்டும் சொல்ல போகிறது கிடையாது. இது கூட இன்னும் ஒரு சில பொருள்களை ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா மிளகு, சோம்பு, வெந்தயம், சீரகம், வெள்ளை மிளகு இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து நீங்கள் பச்சையாக வாங்கணும். பச்சையாக வாங்கும்போது உங்களுக்கு ஒரு கிலோவே பார்த்தீங்க அப்படின்னா அதனோட காஞ்சி போன பொருட்களோட தானியங்களோட விலையோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஒரு ஐம்பது நூறுரூவா தான் உங்களுக்கு பச்சையாக வாங்கும்போது ஒரு கிலோவே வரும். இதை வந்து நீங்கள் அஞ்சு கிலோ பத்து கிலோ இல்லை இருபது கிலோன்னு வாங்கி அதை வந்து ஒரு ஐட்டம் மட்டும் வாங்காமல், உதாரணத்துக்கு மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், வெள்ளை மிளகு இது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பத்து கிலோ இல்லை ஒரு இருபது இருபது கிலோ ஒரு குறிப்பிட்ட விலைக்கு விவசாயிகள்கிட்ட பேசி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, ஏன்னா நீங்கள் அதிகமாக பொருள் வாங்கும்போது உங்களுக்கு விலை நிச்சயமாக குறையும். இந்த அஞ்சு பொருளே போதும் உங்களுக்கு. ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு பத்தாயிரம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. பத்தாயிரம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அஞ்சு பொருளுக்கு சேர்த்து ஐம்பதாயிரம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த ஐம்பதாயிரம் ரூபா பொருளை நீங்கள் கொண்டுகிட்டு போய் காய வச்சு நீங்கள் இதை ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஐம்பதாயிரத்துலேருந்து உங்களால் நிச்சயமாக ஒரு ஒரு லட்சத்துலேருந்து அம் ஒன்றரை லட்சத்துக்குள்ளே உங்களால் இதை வந்து பிஸ்னஸ் பண்ணி இதுலேருந்து ஏர்னிங்ஸை நீங்கள் எடுக்க முடியும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் தந்திரமே. இதை வந்து மேலே இருக்கிற விவசாயிகள் ஈஸியாக பண்ணலாம் தான், ஆனால் அதை அவங்க பண்ணவே மாட்டாங்க. அவங்களோட வேலை விவசாயம் பார்க்கறது. அதை பச்சையாகவே மேக்ஸிமம் வந்து சேல் பண்ணுவாங்க. ஒரு சிலர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா காய வச்சு சேல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் பச்சையாக கிடைக்கிற இந்த மாதிரி ஒரு அஞ்சு விதமான தானியங்களை நம்ம வாங்கி மிளகு தொழில் எப்படி நம்ம பண்ணணும்னு சொன்னனோ அதே மாதிரி இந்த அஞ்சு பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு வந்து பச்சையாக வாங்கி காய வச்சு அதை வந்து நீங்கள் ரீபேக்கிங் பண்ணாலும் சரி, இல்லை ரீட்டெயிலாக ஒரு மளிகை கடையில் இல்லை ஹோல்சேல் கடையில் அஞ்சு கிலோ ஒரு கிலோ பத்து கிலோன்னு சொல்லிட்டு நான் மொத்தமாக விற்றாலும் சரி, எனக்கு மொத்தத்தில் எப்படியாவது ஒன்று இந்த பிஸ்னஸ் வந்து வாரத்தில் ஒரு பேட்ச் நான் இறக்குறேன், வாரத்தில் ஒரு டைம் நான் இதை வந்து வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு பேட்ச்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் எனக்கு லாபம் கிடைச்சா போதும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஒரு நாலு பேட்ச் எடுக்க முடியும். வாரத்துக்கு ஒரு பேட்ச்னு வச்சாலும் கூட, இல்லை நான் மாதத்துக்கு ரெண்டு பேட்ச் மட்டும் எடுக்கிறேன் அப்படின்னாலே நீங்கள் அழகாக ஒரு மாதத்துக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக நீங்கள் சம்பாதிக்க முடியும். அதுதான் இந்த பிஸ்னஸில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னிக்கு. இதை வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னா உங்கள் கையில் எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு காசு இருந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் பேட்ச் வைஸாக எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த மாதம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா எல்லா தானியங்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ஐம்பது கிலோ வாங்கிட்டு வந்துடுங்க. குறைஞ்சபட்சம் உங்களுக்கு இதனோட இன்வெஸ்ட்மெண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளதான் வரும். இந்த பிஸ்னஸ் நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா, முதல்ல பேட்ச் வைஸாக நீங்கள் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது உங்களோட பேட்ச் எந்த டைமில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் பேட்ச் நீங்கள் இறக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பேட்சை நீங்கள் சேல் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டாவது பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன் the ஃபீல்டில் உங்கள் கையில் நிற்கணும். ஏன்னா அப்போ தான் இதை நீங்கள் சேல் பண்ணும்போது கண்டினியூவாக நான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் உங்களால் பொருட்களை விற்க முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மொதல் பேட்ச் வந்து நீங்கள் சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது பேட்ச் பின்னாடியே சேல் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மறுபடியும் மூணாவது பேட்சை வாங்கிட்டு வந்து போட்டுடணும். அதுவும் வந்து ரெண்டாவது பேட்ச் சேல் ஆக ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு மூணாவது பேட்ச் பின்னாடி அப்படியே சப்ளை செயின் மாதிரி உங்களுக்கு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பேட்ச் வைஸாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் கொல்லிமலை போய் ஸ்டாக் வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா போக போக மாசத்துல மூணு டைம் நாலு டைம் நீங்க போய் ஆகணும். இல்ல நான் ரெண்டு டைம் வாங்குறத மூணு டைம் வாங்குறத ஒரே டைம்லயே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்க ஒரே டைம்லயே வாங்கி ஒரு மாசத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்க பிஸ்னஸ் பண்ணலாம். குவான்டிட்டி அதிகமா வாங்கி நீங்க பண்ணிக்கலாம். இப்படியெல்லாம் நீங்க பண்றது மூலியமா உங்களுக்கு வந்து உங்களோட பிஸ்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் மூலியமா நிறைய கஸ்டமர்ஸை பிடிச்சி உங்க பிஸ்னஸையும் டெவலப் பண்ண முடியும். இது வந்து ஒரு சைடு இருந்தாலும் உங்களோட பிஸ்னஸை இன்னும் நீங்க டெவலப் பண்ணணும், இன்னும் நீங்க பிரபலப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிங்க. அந்த யூடியூப் சேனல் மூலியமா நீங்க வாங்குற அந்த பொருட்களோட குவாலிட்டியும், நீங்க எவ்வளோ வாங்குறீங்க, அது எப்படியெல்லாம் காய வைக்கிறீங்க, அதுக்கு என்னென்ன நீங்க பண்றீங்க, எவ்வளோ ரேட்டுக்கு நீங்க விற்கிறீங்க. அதாவது நீங்க இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல நீங்க இதெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது மூலியமா கூட உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து உங்களை தேடி வருவாங்க. அவங்களும் வந்து உங்களை மாதிரியே பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசையா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து நீங்க ஸ்டாக் வாங்கி கொடுத்து, இல்லை உங்ககிட்ட இருக்கிற ஸ்டாக்கையே நீங்க சேல் பண்ணி அது மூலியமா அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸில் இருக்கிற யூனிக்கான ஒரு மெத்தேடு. நாம வந்து எப்பவுமே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை எப்படி சேல் பண்ணணும்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம அதை சேல் பண்ணவே முடியாது. எந்த ஒரு பிஸ்னஸுமே ஆரம்பிச்சா மட்டும்தான், நம்மகிட்ட பொருள் இருந்தால் மட்டும்தான் இதை எப்படி சேல் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவே நமக்கு கிடைக்கும். அதனால ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏற்படுற பல சிந்தனைகளை நீங்க தவிர்த்துருங்க. எப்பவுமே எதையுமே துணிஞ்சு ஒரு தொழிலை முதல்ல ஆரம்பிங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு பல ஐடியாக்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அதை விட்டுட்டு உங்களுக்குள்ள பல கேள்விகளை நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால ஒரு முழு மனதோட பிஸ்னஸ் ஆரம்பிக்கவே முடியாது. எப்பவுமே நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாம தெளிவான ஒரு மைண்டோட இருக்கணும். அப்பதான் நமக்கு பல ஐடியாக்கள் நமக்குள்ள வரும். நாமளே தெளிவா இல்லை அப்படின்னா அந்த பிஸ்னஸ் எப்படி நம்ம தொடர்ந்து ரன் பண்ண முடியும்? இது எல்லாமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதுதான் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சது. இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்கள் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.